மக்களே, நீங்கள் இந்த சாம்பியை துவைக்கிற துவையில அவனுங்க நம்ம பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாது, பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி துவைக்கிறான். வாப்பா தம்பி, சும்மா ஃபயர் அசால்ட்டு. ஏய் டொமாலி, ஏ ஏ போடுறடி சாவிடடி. இவன் எங்கடா இங்கே வந்தான்? சே சே சே, போ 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 போ. மக்களே, இதில் என்ன ஒரு கெத்து, நான் பின்னாடிலேருந்து நான் சொல்கிறேன், அதான் கெத்து. இப்போ வாங்க கீழே போயிட்டு அடிக்கலாம் ஒவ்வொருத்தனா. நம்மளோட எழுத்தை குறைச்சி விட்ருவாங்க போலயே. சரி, ரிவால்வர் அடிச்சு அடிப்பான். அதான். ஓ, கிரெனேடு கூட போட முடியுமா? நல்லா இருக்கே. போடுறா கிரெனேடை, போடு, வெடிச்சு தள்ளு, போடு. அப்படி போடணும் மஜாவா. மக்களே, இந்த கேம் பிளே உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா நம்ம சேனலில் பாருங்கள். நாளைக்கு போஸ்ட் பண்ண போகிறேன் இந்த வீடியோ தான். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஃபிஷ்ஷிட்னு ஒரு வீடியோ வச்சுருக்கேன். ஸோ வாங்க மக்களே, அடிச்சு தூக்கம் அவனை. போடுறா கிரனேடை, சாப்பிடடே சாப்பிடடே. அப்பா அவ்வளோதான், செம்மடி. எவ்வளோதான் நம்ம அடிக்குது. பிளாங்கை வச்சு டமால்னு மண்டையில் அடிப்போம் மக்களே. அடிச்சிட்டோம் மக்களே, சூப்பரு. சரிடா, வாங்கிக்கோ வாங்கிக்கோ, வா வாங்கிக்கோ, வா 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 வா, வாங்கிக்கோ வா. ரிவால்வர் வச்சு இனிமேல் அடிக்க வேண்டியதான் மக்களே. ஃபுல்லாக வந்துக்கினே இருக்கானுங்க மக்களே. இங்கே வரைக்கும் வந்தானுங்க. அது என்னடா பெருசாக ஒருத்தன் கல் மாதிரி இருக்கான். டேய் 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 டேய், பெருசாக இருக்கான். டேய் எப்பட்றா நீங்களாம் வரீங்க? டேய் எங்கே எதிரா வரீங்க? இல்லை எனக்கு புரியல. இங்கே வரைக்கும் வந்துட்டான் மக்களே. இங்கே வரைக்கும் ஜாம்பி வந்துடுச்சு. ஒன்றுமே புரியலைங்க. எங்கே எதிரா வரீங்க? டேய் எங்கே எதிரா வரீங்க? அலமோதத்தனமாக வரானுங்க மக்களே. இவனுங்க பிளாங்கை வச்சு என்ன அடிக்க முடியும்னு தெரில. வாங்கடா டே தம்பிகளா, வாங்கடா. ரிவால்வர் வச்சு ஒரு டமால் டுமில் சுட போகிற மக்களே. பாருங்க, நானே வெறியாயிட்டேன். இனிமேல் என்ன அடக்க முடியாது, சொல்ல முடியாது மக்களே. ஏன்னா இவனுங்க வந்துருவானுங்க, தான் ப்ராப்ளமே. சரி, அப்படியே டாக்கிள் பண்ணிட்டு தான் போனோம். ஏ தம்பி, இங்கே வந்து ஆடுங்கடா டே. இங்கே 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 வாடா தங்கம், இங்கே வாடா டே. அடி. ஏ என்னடா நம்மளே அடிப்பே நீ? அது இருக்கட்டும், மஜாவாக அடிச்சு விட்ருவோம் நாங்களாம். அவ்வளோதான்.